மத அரசியல் செய்து ஆட்சியை கைப்பற்றிவிடலாம் என்று நினைத்தவர்களுக்கு எதிராக மக்கள் விழித்துக் கொண்டதாக திராவிட கழக பிரச்சார செயலாளர் அருள்மொழி கூறியுள்ளார். சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி நடைபெற்ற காலம் உள்ளவரை கலைஞர் நிகழ்ச்சியில் எல்லாமானவர் எல்லாருக்குமானவர் என்ற தலைப்பில் அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திராவிட கழக பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி உரையாற்றினார். கலைஞரின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர், தமிழ்நாடு தற்போது அடைந்துள்ள வளர்ச்சிக்கு காரணம் கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்விதான் என்று இந்தியாவின் தலை சிறந்த கல்வியாளர்கள் ஏற்றுக்கொண்டதாக கூறியுள்ளார். ராமருக்கு கோயில் கட்டி மத அரசியல் செய்து ஆட்சியை கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தவர்களுக்கு எதிராக மக்கள் விழித்துக் கொண்டதாக அருள்மொழி தெரிவித்துள்ளார்.
ராமருக்கு கோயில் கட்டிவிட்டால் மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற பிரச்சாரத்தை இந்தியா முழுக்க பரப்பினார்கள். ஆனா அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தெரியாது, தமிழ்நாட்டில் 1971 இதே ராமர் பேரை வச்சு திமுகவை வீழ்த்தலாம்னு நினைச்சாங்க. அந்த தேர்தலில் தான் திமுக 184 சீட்டு சட்டசபை தேர்தலில் பெற்று வரலாற்றில் இல்லாத வெற்றியை பெற்றது. ஆனால் அது கோயில், இது அரசாங்கம், அது வேற இது வேற, நான்சென்ஸ், தள்ளி நில்லு அப்படின்னு சொல்ற அறிவு தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. இப்பதான் தமிழ்நாட்டை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வட மாநிலங்கள் இந்த அறிவை பெற ஆரம்பிக்கின்றன.
இன்றைக்கு தெற்கு வாழ்கிறது என்பது மட்டுமல்லாமல் தெற்கு வழிகாட்டுகிறது என்ற நிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உருவாக்கியிருப்பதாக அருள்மொழி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் மோடியின் தோல்வி, பாஜகவின் தோல்வி, RSS அமைப்பின் தோல்வி என்று அவர் கூறியுள்ளார். இக்கூட்டத்தில் திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உள்ளிட்டோரும் பங்கேற்று உரையாற்றினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.